ஒரு தடவை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்துக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு இயந்திரத்தை வடிவமைச்சு கொடுக்குறாரு. அதுக்கு என்ன விலையை நிர்ணயம் செய்யலான்னு ரொம்பவே குழப்பமா இருந்தார். அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, இருபதாயிரம் டாலர் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடிசனுக்கோ ஒருவேளை இந்த விலை ரொம்ப அதிகமாக இருந்தால் இதை யாரும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்களே, அப்புறம் நம்ம கண்டுபிடிப்பு வீணாக போயிடுமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அதே நேரத்தில் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்தோட ஒரு மூத்த அதிகாரி வந்து இந்த இயந்திரத்தை எடுத்துக்கிட்டு காசை கொடுத்துட்டு போக வந்திருக்கிறாரு. இதற்கான விலை எவ்வளவுன்னு கேட்கும்பொழுது எடிசன் மௌனமாகவே இருந்தார். பொறுமையை இழந்த அந்த நிறுவனத்தோட அதிகாரி, எடிசன் சார், இது உங்கள் இயந்திரத்துக்கான முதல் விலை தவணை வந்து நூறு ஆயிரம் டாலர்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கான செக்கு கொடுத்துட்டு மிச்சம் எவ்வளோ கொடுக்கணும்னு டிசைட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயந்திரத்தை எடுத்துக்கிட்டு அவரை கிளம்பிடுறாரு. பார்த்தீங்களா, எடிசன் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்ததால் அவருக்கு நாலு மடங்கு லாபம் கிடைச்சிது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமை மட்டும்தான் முத்துக்களை தர முடியும். அதனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ரொம்ப பொறுமையாக முடிவெடுங்க. கண்டிப்பாக லக் உங்கள் பக்கம்தான்.